புரட்சி தமிழர் எடப்பாடியாரோட எழுச்சி பயணத்தை கெடுக்கணுன்ற முறையில என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தாரு ஸ்டாலின். எதுவுமே முடியலன்னு கேவலமான ஒரு விஷயத்தை கையாண்டிருக்காரு. அது என்னன்றதை நீங்களே பாருங்க.
இது என்ன ஆள் போகுதா இல்லையா? இல்லை ஒவ்வொரு தடவை வேணும்னு போறாங்க. இல்லை ஆள் இருக்குல்ல, ஆள் இருக்குல்லன்னு பார்க்க சொல்லுங்க. ஆள் இருக்குதா இல்லையான்னு பாருங்க. நிறுத்தி பார்க்க சொல்லுங்க. சுட்டு விட்டு கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஏய் நிறுத்துறியா? நினைச்சிட்டு அடிக்காத. ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் ஈக்கிட்டு தம்பி கம்முன்று போங்க. இந்த நம்பரை குறிச்சு வச்சுங்க, நம்பரை குறிச்சுக்கீங்க, நம்பரை குறிச்சு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஏய் தம்பி எதுவும் பண்ணாதீங்க, வேணும்னே கூட்டத்துக்குள்ள கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க. போங்க, போ போ போ. ஒவ்வொரு முறையும் நான் பொதுக்கூட்டம் போடும்போது ஆம்புலன்ஸ் விடுறது கேவலமா இல்லை இந்த அரசாங்கம். தம்பி விட்டுங்க, போட்டோம் போட்டு. கேவலமான அரசாங்கம். அரசாங்கம் எதுக்கிறதுக்கு தில்லு வேணும், அரசு ரீதியா எதுக்கு வேணும். அதை விட்டுட்டு கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் விட்டு விட்டு ஒவ்வொரு முறையும் பிரச்சனை பண்றதா? இந்த டிரைவரு இதெல்லாம் குறிச்சு வச்சுக்க, நம்பர் குறிச்சு வச்சுக்க, யாருன்னு அப்புறம் பேசிக்கலாம்.